எதுக்குடா இவ்வளோ வெயில் வந்து படுத்துட்டு இருக்கிற? டேய் டேய் பையா, இப்போ எதுக்கு வீட்டிலேருந்து வேக வேகமாக வந்து வெளியில் படுத்துட்டு இருக்கிற? என்னமோ பண்ணுறேன்னு நான் பார்க்குறேன். விஜய் விஜய் எங்கடா சிவா? சிவா எங்க? டேய் குண்டா, உருளைக்கட்டை உருளைக்கட்டை, டேய் உருளை, இன்னும் இங்கே வந்து இப்படி படுத்துட்டு தூங்கிட்டு இருக்கிற? டேய் ஏடா தூங்குற நீ இப்படி இவ்வளோ வெயில்ல? டேய் சுடுமுடா. டேய் டேய் இரு, கால் வச்சு பார்க்குறேன். டேய் சுடுதுடா. டேய் பையா பையா சுடுதுடா. என்னடா இப்படி நீட்டி அடிச்சு விழுவுற? டேய் சுடுதுடா, எந்திரா, எந்திரி எந்திரி விஜய், எந்திரி சொல்லவா, எந்திரி. என்னங்க வா, எம்சாண்டு மேலே படுத்துக்க போ, எம்சாண்டு மேலே படு, எந்திரி. டேய் சுடுதுடா, எந்திரா, என்னால் கால்.